புதிய மாளிகைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம். அதாவது ஏன் நிற்கிறோம், இப்போ கூட நான் ஒரு கதவு வந்து எடுத்து கொடுத்தேன்னா அந்த கதவு வந்து முடிச்சோம்னா இன்னும் மூன்று கதவு கிட்ட இன்னும் லட்சக்கணக்கில் வந்து செந்திரனுக்கு வந்து ஓடர் வந்து செய்த கேட்டு. மற்றது பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரு கேட்டு இருக்கு. அது தம்பி முக்கியமாக அந்த முடக்காணியை வந்து கொஞ்சம் கவர் பண்ணி பாருங்க தம்பி. ஏண்டா முக்கியம் இதெல்லாம் வந்து தாங்கி நிற்கிறது இல்லை. அப்போ நான் சொன்னேன், நான் ஒரிஜினலாக வந்து செய்த வேண்டினது என்ன செந்திரன்? ஹாய் சாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன்.
நான் செந்துரன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வழமை போல் வந்து நாங்கள் ஒரு நாளுமே அம்மா நான் அடுத்த தம்பியாக்கள் அப்படி இப்படி தான் நாங்கள் வீட்டு வாசல் அடியில் வச்சு வீடியோ எடுக்கிறோம் நாங்கள். அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா செந்திரனோட ஒரு புதிய ஒரு அப்டேட் ஒரு வீடியோ வந்து நாங்கள் துவங்க போகிறோம். என்ன அது முதலே எல்லாம் எல்லாம் என்னென்னு சொல்கிறது எல்லாம் ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு.
ம்.
ஆனால் இருந்தாலுமே நாங்கள் இன்றைக்கு வீடியோ எடுக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா உண்மைக்கு நேற்றில இருந்து நேற்று முந்தினத்த கோயில் முந்தினாது என்ன முந்தினாத கோயில் பிறகு வந்து பிறந்த நாளோ அப்படி இப்படி வந்து போனது.
முந்தா தோ.
அப்போ கொஞ்சம் நேரமும் வந்து இல்லாமல் போயிட்டு அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இப்போ செந்துரண்ட வீட்டடியில் வீட்டுக்கு சைட்டில் நிற்கிறோம் என்ன, அதாவது செந்துரண்ட புதிய வீடு, அதாவது அப்படித்தான் தமிழை வச்சு நீங்கள் போல என்ன செந்துரனின் புதிய மாளிகைக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறோம்.
ம். ஓ, புதிய வீடு.
அதாவது ஏன் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா செந்துரண்ட தொழில் உங்களுக்கு தெரியும் என்னண்டா, என்ன வெல்டிங் வேலையா செந்துரன்?
ஓ, வெல்டிங் வீடு.
வெல்டிங் வேலை ஒட்டி ஒட்டி கண்ணும் வந்து சின்ன நாள் வாழ்க்கை போய் கொண்டு இருக்கு. என்ன செந்துரன் கண்ணும் சின்ன நாள் போய் கொண்டா இருக்கணும் தெரியுமா?
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்து வில்சன் மூலமாக சரிதான். ஓகே, இப்போ வில்சன் மூலமாக தான் பெஸ்ட் ஃபஸ்ட்டாக உனக்கு ஓர்டர் வந்தது என்ன இந்த வெல்டிங் வேலை அந்த கதவு வந்து வந்தது.
ம். ம்.
அப்போ அதை பார்த்துட்டு அப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னே வந்து எனக்கு ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு. அதான் லண்டன்லேருந்து ஒரு அக்கா வந்து அடிச்சிருந்தா, தம்பி இப்படி செந்துரன் வந்து கதவு செய்திருக்கிறார், உண்மையிலே எங்களை பார்க்கவும் வந்து சந்தோஷமா இருக்குது. அதே சமயம் வந்து ஒரு நீட்டான ஒரு வேலைக்காரன்னு சொல்லலாம்னு சொன்னேன். அப்போ நான் உண்மையிலேயே அக்கா என்னென்னு சொல்கிறது, சின்ன படியன்தான், ஆனால் வந்து வேலையில் வந்து வேற லெவல் உண்மைக்குமே ஒரு என்னென்னு சொல்கிறது நீட்டான வேலை வந்து எல்லா சாமானுமே வந்து ஒரிஜினலான ஒரு இதெல்லாம்.
சரியா.
அதாவது நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இப்போ நாங்கள் கொண்டு போய் இறக்கினாலுமே நாங்கள் மேசன்காரர் நின்றா பக்கத்தில் நின்றா சொல்கிறோம் நாங்கள். ஏன்னா ஆனால் உங்களுக்கு தெரியும் தானே அந்த பெட்போல் அது கதவுல தூக்கி பாருங்கன்னு சொன்னாலே அவங்களுக்கு வந்து விளங்கும். அப்படி பழக்க இப்போ அவன் என்னென்னு சொல்கிற ஒரு தொழில் வந்து நீட்டாக செஞ்சால் தான் அதுக்கேற்ற மாதிரி ஒரு தொழிலும் என்ன வேலையிலும் வந்து கூடுதலாக வரும். அப்படி இருக்க உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கதவு கிட்ட வந்து செந்திரனுக்கு இப்போ லட்சக்கணக்கில் சொல்லலாமே, ஒரு கதவே வந்து லட்சக்கணக்குன்னு சொல்லலாம்.
ம்.
அப்படி ரெண்டு கதவு கிட்ட வந்திருக்கு. நாங்கள் தொடர்ச்சி வந்து காட்டுவோம். ஓகே, அதைத்தான் வந்து இப்போ என் மூலமாக வந்து ஒரு கதவு வந்து வந்திருக்கு. அதாவது வில்சன் ஆக்கண்டே மாதிரியே ஒரு கதவு வந்து விலை சொல்லலாம்.
உங்களோட விஷயங்கள்
விலை சொல்கிறாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ
பிறகு சாமான் தண்டியில் ஏறி குறையலாம்.
குறையலாம். ஓகே, அப்போ நாங்கள் டீல் வந்து கதைக்கல அது.
அப்பேக்கே அவையோட விலைகள் கதை கேட்க பிறகு சொல்லிடலாம். இல்லை
சரி, ஓகே, விலை வந்து நான் கதைக்கல. நீங்கள் எப்போ என்னென்னாலும் வேணுமென்றாலும் ஓகே எங்களோட வந்து தொடர்பு பண்ணலாம். கண்டிப்பாக வந்து அந்த டேட்டுக்குள்ள வந்து நாங்கள் கொடுக்காட்டியும் ஒரு நாள் ரெண்டு நாள் பின் வந்துடும்.
சரி,
அதை வந்து நீங்கள் குறைக்காங்க, சும்மா தெரியாது வேலை விஷயங்கள். ஆனால் அதே சமயம் அவங்களுக்குமே வந்து வேலையில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நார்மலாக வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ கடையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மூன்று நாலு பேரை வந்து வச்சுருப்பாங்க வேலைக்கு. அப்போ அது வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தேவையில்லை நான் வேலை செய்கிறதுக்கு என்ன கதை
அங்கேயும் ஒரு கிழமை அப்படித்தான் எடுத்து செய்கிறது.
எடுத்து செய்கிறது. அப்போ இவன் மட்டும்தான் இங்கே வந்து தனியாக செய்கிறவன், அது இல்லை இல்லாட்டி வேறு ஆட்களையும் வந்து பிடிச்சி செய்கிறது. இருந்தாலுமே ஃபுல் சப்போர்ட்டாக வந்து செய்கிறது இவன் மட்டும்தான். அப்போ கொஞ்சம் லேட் ஆகும் என்ன, அதை வந்து கொஞ்சம் நீங்களாம் சமாளித்து செய்யணும். ஓகே,
அதோட வந்து இப்போ கோயில்கள் இந்த ஃபங்க்ஷன்கள் கொஞ்சம் பெறா விட்டுருந்தா வேலைக்கு முடிச்சிருக்கலாம்.
ம்
அதோட எனக்கு வீட்டில் சின்ன வேலையில் நடந்தது.
அதுதான் பின்ன அவருக்கும் சரியான வேலையெல்லாம் அப்போ பெரிய அப்போ நாங்களும் வந்து அதை நாங்கள் கேட்கக்கூடாது ஏன்னு கூட நான் வயசு வேலை அப்படி இப்படி தானே.
ம்
சரி, ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்ன வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அது இருக்கிற பெல் வேணா கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். கண்டிப்பான முறையில் அந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓகே உங்களுக்குமே தேவைண்டா ஓகே நீங்கள் ஏதாச்சும் வந்து ஆர்டர் பண்ணலாம். இப்போ கூட நான் ஒரு கதவை வந்து எடுத்து கொடுத்தேன்னா அந்த கதவை வந்து முடிச்சோம்னா இன்னும் மூன்று கதவு கிட்ட இன்னும் லட்சக்கணக்கில் வந்து செந்திரனுக்கு வந்து ஆர்டர் இருக்குது. துப்புறீங்களே சரியா, நிறைய ஆர்டர்கள் வந்து வந்து இருக்குது. உண்மைக்குமே எங்களை பார்க்க பார்த்து நேசிக்கிற உறவுகள் வந்து எங்களோட நம்பிக்கையில வந்து செய்து கொடுக்குறோம். அதே மாதிரி அவருமே வந்து செய்து கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை. நாளைக்கு வந்து அந்த கேட்டு வந்து பன்னெண்டு மணி இப்போ ஒரு மணிக்கு வந்து போக போகுதுன்னு நினைக்கிறேன் கொடுப்போம்.
கொடுப்போமோ?
அப்போ அதான் வந்து தீவிரமாக வந்து தனியாக நின்று தான் நான் வேலை செஞ்சவனுக்கு தொடர்ச்சியாக வந்து செஞ்ச புது வீட்டு முகம் உங்களுக்கு நாங்கள் உங்களை காட்டுவோம் என்ன மாதிரி எல்லாம் அத்திவாரங்கள்லாம் போட்டு எல்லாம் செய்திருக்கிறான்னு. ஓகே, இப்போ அஜன் வணக்கம். என்ன சாப்பிட நீங்க? ஒன்றும் சாப்பிட இல்லையோ? அவ ஏன் வந்து நாங்கள் நாங்கள் செந்து மாமா என்ன செய்யறான்? என்ன வேலை?
ம்.
ஆ கதவு வேலை செய்யறாரு.
கடுகு.
நீங்களும் வேலைக்கு போற நீங்களே செந்து மாமாவோட? இல்லை என்ன? ஆ சரி, ஓகே. இப்போ தொடர்ச்சியாக வந்து இதான் வந்து செந்திரநாக்கள் வந்து முதல் இதான் வீடு செந்திரநாக்கன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா செந்திரன் வந்து ஒரு பெரிய ஒரு மாளிகை, அதாவது உள்ளுக்கா வச்சு தான் அவன் வீட்டு வாசல் அடியில் வச்சு தான் செய்கிறவன் செந்திரன். இப்போ தங்களோட வீட்டு வாசல்ல ஒரு கொங்குட் மாதிரிலாம் போட்டு நிலம் இழுத்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அங்கே வந்து செய்யலாதானே தொடர்ச்சியாக. அப்போ இது வந்து அவனுக்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சாமான்கள் வைக்கிறது, அதே சமயம் வந்து சாப்பிட்றது, அப்படி இப்படியான ஈஸியாக இருக்கிற இதுலேயே வச்சு வேலை செய்கிறான் என்ன செந்திரன்.
ம் ம்
அப்போ சந்திரன் எப்படி இதான் வந்து நாங்கள் அந்த அக்கா வந்து செய்த கேட்டு. மற்றது பார்த்தீங்கன்னா இங்காலையும் ஒரு கேட்டு இருக்கு. அது செந்திரனாக்கள் அம்முவாக்கள் உங்களை உங்களோட கைக்கிறாக்கள் தந்த என்ன இதே வந்து கொடுத்து கிடக்கு.
ம்
இங்கே வேறுங்க, இதுவும் ஒரு பெரிய கேட் தான். லட்ச நான் ஒன்று அப்படி இப்படி வேறு ஒன்றுக்கு மேலே வரும். இதுவுமே புது கேட்டு தான். அதாவது இந்த மாடல் பார்த்தீங்கன்னா விதுசனாக்கள்ன்ற வீட்டை இருக்கிற கேட்டுன்ற மாடல், அதே ஷேப் அதே கலர் அதே இதுதானே.
அது இதான் கொஞ்சம் நீளம் கூட. அது பத்து அடி, இது பதினோரு அடி.
ஆ இது வந்து பதினோரு அடி, அது வந்து பத்து அடி, இது வந்து பதினோரு அடி. அப்போ செந்திரனுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அந்த இடத்துல வேலை செய்கிறேன்னு. என்ன கொஞ்சம் தகரம் கொஞ்சம் போட்டேன்னா ஓகேயா இருக்கும்.
என்ன
என்ன என்ன மதியத்துக்கு பிறகு வந்து செய்யலாம்.
இல்லாட்டி இல்லாட்டி மதியத்தில் நிற்கல.
அது மதியம் எல்லாம் நிற்க ஒரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் நிற்கலாம் சரியான முறைக்கு வந்து வெயில்.
ஆளே இருக்கிறது.
ஓ நான் தான் இப்போ சரியா பருப்பு எல்லாம் தூக்கி எல்லாம் கொடுத்தா செந்திரன் தனியாக வேலை செய்கிறாங்க. செந்திரன் தம்பி என்ன சரி, முக்கியமாக வந்து எல்லாருமே வந்து கேட்குற விஷயம், அதாவது என்னோட கதை கேட்குமே அந்த அண்ணா வந்து சொன்னவர், அந்த அக்காண்ட அண்ணா வந்து சொன்னது, தம்பி முக்கியமாக அந்த முடக்காணியை வந்து கொஞ்சம் கவர் பண்ணி பாருங்க தம்பி, ஏண்டா முக்கியம் இதெல்லாம் வந்து தாங்கி நிற்கிறது இல்லை.
ஓ பின்ன
அப்போ நான் சொன்னேன், நான் ஒரிஜினலாக வந்து செய்த வேண்டினது என்ன சந்திரன் விருசனாகண்ட வீட்டுக்கும் இந்த முடக்காணி தான் வந்து செய்ய வேண்டினது.
ம் இந்த புணச்செல்லாம் போட்டு ஓடி கிடக்கு.
அதில் அந்த பட்டத்தை காட்டுங்க இங்கே கொண்டு.
சரி நாங்கள போங்க, நிற்க கூடாது இதுல.
இதெல்லாம் வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் பட்டம் தானே என்ன சந்திரன்?
அங்கே போங்க. ஆ ஓ இதை நாங்கள் அடிக்கிறோம்.
ஒரிஜினல் பட்டம் தானே இது?
அப்படி அது கடை அடிச்சு அடித்தபடியே கடையில் வாங்குறது.
ஆ ஆ அடித்தபடியே வந்து இந்த கடையில் வாங்குறது.
சசி ஒட்டப்பொரு நாங்கள் போங்க, போயிட்டா போங்க.
சந்திரன் இங்கே ஆச்சு போக போறீங்களா வீட்டை?
ஒட்டப்பொரு. ஓ ஒட்டப்பொரு நான் நிற்கணும்.
ம் சந்திரன் வேலையை பாருங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு கதவு கேட்ட மாதிரி தான் வேண்டி இருக்கிறேன்.
ஓ
இது நாங்கள் யாழ்ப்பாணம் போய் வேணுனாங்க அன்றைக்கு. இவ்வளோ சாமானுமே நானும் சந்திரனும் பைக்கில் அங்கே கொண்டு வந்த நாங்கள். சத்தியமாக நானும் சந்திரனும் பைக்கில் வந்து நாங்கள். சந்திரன்
ஓ
இது வந்து கீழுக்கு இருக்கு, கீழுக்கு வந்து இருக்கு. இப்படி இப்படிதான் வைக்கணும். நீங்கள் கதவுக்கார இந்த வீடியோ பார்த்துட்டு யோசிக்க கூடாது, என்னடா இப்போ தான் வேலை ஆரம்பிக்கிறது, இன்றைக்கு இரவுக்குள்ளேயே வந்து இந்த ஃபுல் வெல்டிங் வந்து வந்து முடிச்சிருவான். இப்போ நாளைக்கு வந்து பாக்ஸ் அடிக்கிறான் என்ன சந்திரன்?
ஓ பொச்சை அடிச்சு ஃபிட் பண்ணி போட்டு அப்புறம் பெயிண்ட் ஏற்றுறேன்.
பெயிண்ட் ஏற்றுறானே. சரி ஓகே, நாங்கள் இப்போ கொஞ்சம் வேலை செய்யட்டும் பார்ப்போமா. ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ சந்திரன் வந்து இந்த சந்திரன் என்ன செய்கிறீங்க?
மூடி விட்டுருவேன்.
ஆ அதாவது வந்து மூடி விட்டுறான். அது இந்த கதவு வந்து ஒரு கொஞ்சம் வந்து வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துக்குள்ள வந்து அந்த நாயல் நாய் அவன் வீட்டு நாய் வந்து எட்டி பார்க்கறதுக்காண்டி விட்டுக்கிறாங்க என்ன, அதுக்காண்டி வந்து நாங்கள் பின் தகரம் வந்து கொஞ்சம் பொட்டியாக வந்து பொட்டி பட்டு வெட்டப்புறான்னு சொல்லியிருந்தான் சந்திரன். உண்மையா சந்திரன்?
இல்லை அது டிசைன் ஃபுல்லாக வரும். பின் மறை இப்போ தகரம் இருக்குது தானே, அந்த தகரம் பாதி துண்டு மறை இல்லை ஆவல்.
ஓ ம் நான் என்ன ஒட்டி தாரது உங்களுக்கு?
நீங்கள் ஒட்டி தர பிரச்சனை இல்லை.
ம்
நீங்கள் ஒட்டுற கொஞ்சம் நீட்டாக ஒட்டுவீங்க, அதான் பிரச்சனை வரும்.
ம் ம் பிரச்சனையாக இருக்குமே. இந்த கதவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளைவுத்தன்மையாக வந்து இருக்குதுண்ணே.
அதுக்கு மேலால வளைவெல்லாம் கிடக்கு, மேலே கிடக்கு.
ம் இதுக்கு கொஞ்சம் வேலைப்பாடு வழி இருக்கு. இந்த கதவுக்காரர் என்னவாம்
அதுவும் கொடுக்கணும் நாளைக்கு.
நாளைக்கோ நாளைக்கு போவதை நான் நான் ஒரு நாள் ஆகும்.
அது இரவு.
என்ன தூரம் என்ன அன்றைக்கு நானும் சந்திரனும் போயிட்டோம் கடவுளே.
ம்
சந்திரன் கேட்டவன் எதுக்கு பக்கத்துலேண்டா அராளி என்ன இது கேகேஸ் இல்லை, சன்னதி பாலத்தை தாண்டி போவதா மிருதம் உண்டு.
ஏகேஷ்
அது அவங்க யாழ்ப்பாணத்தை விட தூரம் போல இருக்கு. ஐயோ இன்றைக்குள்ள வந்து அந்த கதை கொஞ்சம் கொஞ்சம் நீட்டாக வந்துடும். பார்க்க வேலை முடிக்காம தான் கிடக்கும். என்ன செந்திரன் கதவை பார்த்தா?
வேலை நெருங்கி கிட்ட.
ம் கதவு வந்து இந்த மூட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறேன். ஏன்னா மூட்டினா ஓகே. சந்திரன் வந்து ஆக்கள்கிட்ட வேண்டி வாடகைக்கு வேண்டி வேண்டி தான். இதுக்கு என்ன எவ்வளோ சம்பளம்? ஐயாயிரமே.
இதுக்கு இதுக்கு வாடகை ஆயிரத்தி அஞ்சு ரூபா.
ஓ ஆயிரத்தஞ்சூறு ஒரு நாள் ஆயிரத்தஞ்சூறு ரூபா இந்த ஆத்து. நீங்கள் ஒரு ஒரு கதவுக்கும் ஒரு ஒரு சாமான் பண்ணுங்க. ஏன்னா சந்திரன்
வாங்கிக்கலாம் கடைக்கு.
வாங்கலாம் கிடக்கியா? யோசிக்காத வருவையா? இந்த கதவோட எலும்புறியா தெரியா?
ம்
இந்த கதவோட எலும்புறியா தெரியா?
இந்த கதை
ஓ
ஓ எழுப்பி கொண்டா வைக்கணும் பிசினஸ்.
ம் என்ன டீ தண்ணி வேறு கொஞ்சம் இந்த ஃபோனை கொண்டு போனால் டீ உடனே நிற்கும்.
ஒன் ஸ்டக்கா ஏன் அவரு
ம் நம்மளே செந்திரன் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து இப்படி ஒரு இது பத்தி மாதிரி ரக்கினதோ நல்லா இருக்கு. என்ன பொங்கட் போட்டு இதுக்காண்டி தான் வந்து வேலை செய்கிறக்காண்டி தான் செந்திரன் அந்த வேலையே இது படபடன்னு செய்தான்.
வேலை தகரம் போட
என்ன?
செஞ்சது தகரம் போட நான் நிக்கலாம் கிடக்கு.
ம் ஓ இதுக்கு மேலுக்கு வந்து தாரம் போட்டால் தான் ஓகே. இஞ்சாலையும் வந்து வேலை செய்யலை. இங்கே ஃபுல்லாக சாமான்லாம் கிடக்கு. கொஞ்சம் வேலை செய்யட்டுமா? ஓகே பார்த்தீங்கன்னா செந்திரன் இப்போ ஒட்டினது எல்லாத்தையும் வந்து கலட்டுறாரா? செந்திரன் என்ன செய்றீர்கள்? ஆ ஆ சின்ன ஆள்லாம் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் பார்த்தீங்களா எப்படி வந்து இங்கே பாருங்க செந்திரன். ஆ கதா வேலை நடந்தோன்னா இருக்க போகுது. இந்த இரவு இரவா நீங்கள் பார்ப்பீங்களா? இதை நான் கொஞ்சம் கட்டத்தை மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோமா. செந்திரன் முகத்தை மட்டும். இந்தால பார்த்தீங்கன்னா புனைச்சல் உள்ள பாருங்க அவ்வளோ ஒன்று எல்லாம் நம்பர் ஒன். சரி பப்பால் செந்திரன், அப்போ இதுக்கு என்ன செய்ய போறீங்களா இப்போ?
இதோ இது இந்த பார் ஓட போறேன் ரெண்டு கொண்டு பார்
ம் ஓ பிரிசண்டைக்கு எத்தனை வச்ச நீங்கள்?
ரீசெண்டாக்கி மூணு.
இதுக்கு வந்து நாலு என்ன?
ஓ
ஏன்னா இதுக்கு வந்து வழியாக தான் பெறப்போகுது, தாரம் வந்து வராது. ஏண்டா அவையில் நாய் வளர்க்குற வழியா. நாலு நாலு எட்டு என்ன?
ஓ நாலு அஞ்சாறு நாலு அங்காள் நாலு
ம் எத்தனை இடைவெளி கெப்?
பிரிச்சு பார்த்தா சொல்லுவோம்.
ஆ
நிப்பாடுற முதல்ல.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பிரட்ட போகிறோம். என்ன சேர்ந்துறேன் என்னத்துக்காண்டி எனக்கு சொன்னா தான் நான் இவருக்கு பிள்ளாங்க சேர்ந்துறேன்.
ஓ அங்கால பிரட்டி புல்வெளிங்களை அடிக்கும்.
ஆ எங்கே இருந்து தூக்குறது?
நிமித்தங்க இங்கே பிடிச்சி தூக்கணும்.
மயிலில் பிடிக்கட்டும் தானே?
ஆ மயில பிடிக்க கூடாது. இதுக்கு பிடிங்க, நீங்க பிடிங்க.
இப்படி பிடிக்கட்டும்.
ம்
ஏதுண்ணா வெயிட்டை பாருங்க, இப்போ என்ன வெயிட்டாங்க?
மயில் அங்கால ஃபுல்லாக சரிக்கிற பார்த்து
ஆள் முடிஞ்சிடும். தூக்கி முடிக்கும். ஒரு ஒரு இதெல்லாம் நிற்குது.
மயில் நோமலோட்லாம் நிற்கி தூக்கி கொண்டு அப்படி மேலே அரைக்கி தூக்கி கொண்டு போங்க.
புரியும், அரைக்கு தான் போக முடியும்.
தூக்குங்க,
தூக்கலாடா அப்படி வெயிட்டா
இப்படி தூக்குங்க.
முடிக்க போயிடும். எனக்கு இது உடைக்காதடா பாபா.
இப்படி இப்படி அங்கால சரிக்கு இப்படி அங்கால.
ம் சரி, நான் பிடி கேட்க நீ சரி.
உடையவு.
ம்
ம் சரிதான், அப்படி சரி பண்ணு.
கொஞ்சம் முறைங்க.
உடைக்காதடா, நடுவுக்கு வச்சிடுறான் தெறிக்க மாட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வெல்டிங் அடிக்க போறாரு. நான் செஞ்சுறேன்.
ம்
இப்போ தூக்கிடலாங்க, நெஞ்சு நேரிலாம் பிடிக்கும். நேரிய பிடிக்கும் மஞ்சத்தால. சரி மச்சான், வேலை நடக்கணும் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ செந்தூரம் வந்து ஃபுல் கதவுக்கு வந்து ஃபுல் வெல்டிங் அடிக்கிறானா. இந்த அடித்த பிறகு நம்ம வந்து அந்த வெள்ளியலை வந்து ஃபிட் பண்ணுறதான். இந்த இதில் நடக்கிற வெள்ளியலை வந்து ஃபிட் பண்ணுறதான். செந்திரன் முடியுமா இப்போ?
இப்போ முடியாது, சின்ன வேலை வேலை வெளியில எங்களை வேலையில தெரியும்.
இல்லை, ஃபுல் வெல்டிங் முடியுமான்னு கேட்குறேன்.
புல்வெல்லிங்க புல்வெல்லிங்க அடிக்கிறோம் முடிப்போம்.
ம் ம் தனியாக நின்றுனாலும் போல தூரத்துக்கு வந்துட்டானே.
மெனக்கட்டாலும் வேலை நீட்டாக வரும்.
என்னண்டு?
ஒரு நாள் ரெண்டு நாள் மெனக்கட்டாலும் வேலை நீட்டாக வரும்.
ஆ அப்போ மினக்கடை போதான் போல கிடக்கா.
அப்படி அடிக்கிறா தெரியும் தானே.
ம்.